நம்ம எப்படி கொக்கி தைச்சாலும் ஃப்ரண்ட் பகுதியில் ஓப்பனாக இருக்குது. அதை எப்படி சரி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம போடுற ப்ளவுஸு கிழிஞ்சாலும் கிழியும், ஆனால் இது மாதிரி தைச்சோன்னா கொக்கி நகரவும் நகராது, லூஸாகவும் ஆகாது. கொக்கி பட்டியும் வி பட்டியும் சமமாக வச்சு அப்புறம் நம்ம மார்க் பண்ண போகிறோம். நம்ம வி பட்டி தைச்சிருக்கிறது சென்டராக வச்சு மார்க் பண்ணால் சரியாக இருக்கும். இந்த மெத்தடில் கொக்கி கட்டிங்கினீங்கன்னா எந்த இடமும் லூஸ் ஆகாது, கொக்கி நகரும் நகராது, ஃப்ரண்ட் சைடு ஓப்பனாகவும் இருக்காது. நம்ம கொக்கி கட்டும் போது நூலை நாலு லேயராக போடுங்க. அப்போ ஸ்ட்ராங்காகவும் இருக்கும், சரியாகவும் இருக்கும். நாலு லேயர் போட்டதுக்கப்புறம் கீழ்ப்பகுதியில் முடி போட்டுட்டு நம்ம கொக்கி கட்ட போகிறோம். கொக்கி பகுதியை அரை இன்ச்சு அளவு மடிச்சுட்டு நம்ம தையல் போட்டதுலேருந்து கொக்கி வச்சு தைச்சா சரியாக இருக்கும். ஊசியை கொக்கியில் தைச்சி நம்ம ஊசி பகுதியில் இருக்க நூலை இதை மாதிரி கோர்த்து வாங்கினோன்னா முடிச்சு மாதிரி விழும். ஒரு சைடு மூணு லேயராகவும் இன்னொரு சைடு மூணு லேயராகவும் போட்டோன்னா ஸ்ட்ராங்காக இருக்கும். கொக்கி மேல் பகுதியில் மேலேருந்து கீழ்ப்பகுதி வர மாதிரி ஒரு முடிச்சும், கொக்கியை சுற்றின மாதிரி ஒரு முடிச்சும் போடுங்க. இது நகரவே நகராது. நம்ம போட்டிருக்க ப்ளவுஸ் கிழிஞ்சாலும் கிழியும், இந்த கொக்கி நகராமல் சரியாக இருக்கும். நம்ம எத்தனை முடிச்சு வேணாலும் போடலாம். நம்ம தைக்கும் போதே தெரியும் இது ஸ்ட்ராங்காக இருக்கா இல்லையான்னு. நம்ம ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் நாலு லேயர் அஞ்சு லேயராக கூட போட்டுக்கலாம். கொக்கி பகுதி அரை இன்ச்சு மடிக்கிறதில்ல, இல்லைன்னா நிறைய மடிச்சிருக்கேன்னா நம்ம அதை பார்க்கலைனாலும் நம்ம கொக்கியை இறக்கமாக வச்சு தைச்சாலும் ஃப்ரண்ட் பகுதி ஓப்பன் இல்லாமல் இருக்கும். கால் இன்ச்சுக்கும் கம்மியாக வச்சு நம்ம இறக்குன மாதிரி வச்சு தைச்சோன்னா சரியாக இருக்கும். இந்த பாருங்கள், இந்த அளவு கேப் விட்டு தைச்சாலும் கொக்கி லூஸ் ஆகாது, டைட்டாகவும் இருக்கும். இந்த மெத்தடில் தைச்சி பாருங்கள்.
இதே மெத்தடில் மீதி நாலு கொக்கியும் தைக்கலாம். ஃப்ரண்ட்டில் வைக்கிற கொக்கி மட்டும் இன்னும் ஒரு ரெண்டு சுற்று எக்ஸ்ட்ரா வர மாதிரி வச்சு தைச்சிங்கன்னா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஷோல்டரும் கொஞ்சம் லூஸ் ஆகாத மாதிரி இருக்கும். அஞ்சு கொக்கியும் இதே மாதிரி இதே மெத்தடில் தைச்சி பாருங்கள், சரியாக இருக்கும். ஃப்ரண்ட் பகுதி ஓப்பனாக இருக்காது. நம்ம வி பட்டி தைக்கிற இடத்துல காஜா கட்டும் போது நம்ம கீழ்ப்பகுதி மட்டும்தான் காஜா கட்டியிருப்போம். இப் நான் தைக்கிற எல்லா ப்ளவுஸ்லேயும் ஷோல்டர்லேயும் காஜா கட்டியிருப்பேன். நம்ம போடுற ப்ளவுஸில் ஒரு டைம் டைட்டாக இருக்கலாம், ஒரு டைம் லூஸ் ஆகலாம். நம்ம போடும் போது கரெக்டாக இருந்தாலும் போட போட லூஸ் ஆகும். அப்போ நம்ம அந்த க நம்ம ஷோல்டர் பகுதியிலையும் காஜா கட்டி கொடுத்தோன்னா அவங்க லூஸாக இருக்கப்போ அதை போட்டுப்பாங்க. நம்ம எப்போதும் ரெண்டு சைடும் நம்ம காஜா கட்டி கொடுத்தோன்னா சரியாக இருக்கும். ஷோல்டர் கொஞ்சம் லூஸாக இருக்குது ஒரு தையல் அளவு அப்படின்னு நம்ம ஷோ ஷோல்டராண்ட தையல் போடாமல் இது மாதிரி நம்ம தைச்சி கொடுக்கும்போது அவங்க அதை போட்டாங்கன்னா அவங்களுக்கும் அது சரியாக இருக்க மாதிரி இருக்கும். அஞ்சு கொக்கியும் தைச்சாச்சு. தைச்சதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதை மாதிரி கேப்பை விட்டு தைச்சிங்கன்னா ஃப்ரண்ட் சைடு ஓப்பன் இல்லாமல் இருக்கும், இழுத்த மாதிரியும் இருக்காது. கொக்கி ஜாயின் பண்ணதுக்கப்புறம் நம்ம கொக்கியை போட்டதுக்கப்புறம் இதை மாதிரி தான் இருக்கும். எவ்வளோ இழுத்தாலும் ஓப்பன் வராது. கொக்கியில் எவ்வளோ கேப் விட்டுருக்கணும் அதே கேப் அளவு நீங்களும் தைச்சி பாருங்கள், சரியாக இருக்கும். ரெண்டு சைடும் காஜா கட்டியிருக்கேன் பாருங்கள். நம்ம எப்போ ப்ளவுஸ் தைச்சி கொடுத்தாலும் ரெண்டு சைடும் காஜா கட்டி கொடுங்க. எனக்கு தெரிஞ்சதை சொல்லியிருக்கேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள்.